வணக்கம் அன்பான நேயர்களே, முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சகோதர வகையில் ஆதாயம் கிடைக்கும். உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். செலவுகளில் சிக்கனம் தேவை. ரிஷபம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மிதுனம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். உறவினர்கள் மூலம் உற்சாகம் தரும் நற்செய்தி வந்து சேரும். புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். உற்சாகமாக இருப்பீர்கள். குடும்பத்தினர் உங்கள் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வது ஆறுதலாக இருக்கும். விருச்சிகம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அனுகூலமான நாள். உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் ஏற்படும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. உங்கள் பேச்சுக்கு மரியாதை அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சகோதர வகையில் அலைச்சலுடன் ஆதாயமும் இருக்கும். முடிவுகளில் நிதானம் தேவை. குடும்பத்தினரின் விருப்பத்தை பூர்த்தி செய்ய செலவு செய்ய வேண்டியிருக்கும். கடகம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு காரியங்கள் அனுகூலமாகும். புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். சகோதர உறவுகள் மூலம் ஆதாயம் உண்டாகும். சிம்மம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு செயல்கள் சாதகமாகும். என்றாலும் சிலருக்கு திடீர் செலவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு கடன் வாங்கவும் நேரலாம். முக்கிய முடிவுகளில் கவனம் அவசியம். கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய நாள். குடும்பத்தினரிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இறை வழிபாடு தேவை. மகரம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொறுமை அவசியம். உறவினர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும். செலவுகள் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நன்மைகள் நடைபெறும். இறை வழிபாடு தேவை. கும்பம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மனதில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. உறவினர்களால் செலவுகள் அதிகரிக்கும். இறை வழிபாடு கட்டாயம் தேவை. மீனம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கும் யோகம் வாய்க்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். நன்றி அன்பான நேயர்களே. மேலும் தகவலுக்கு கீகி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யவும்.